புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட 12, 13வது வார்டு காமராஜபுரம் 9ஆம் வீதியில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நூலக கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா தலைமையில் அடிக்கல் நாட்டப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மேயர் திலகவதி செந்தில், துணை மேயர் லியாகத் அலி, மாமன்ற உறுப்பினர் அமுதா மற்றும் அருணாச்சலம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்கே நிற்கிறேன். இங்கிட்டு நின்னீங்கன்னா பாலராஜன் இங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. வேற ஒன்றும் இல்லை.
டாக்டர் பக்கத்தில் நிற்கிறது பயம், ஊசி போட்டுருவாரா என்னமோ, சிறு பிள்ளைகள் உள்ள பயம்.
அண்ணே தள்ளுங்கண்ணே.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம்.
அண்ணே ஐயா கொஞ்சம் அப்படி விரிஞ்சாப்புல எல்லாரும் தெரியும்.
அதை ஓட்டி வைங்க, அப்படியே வைங்க, அங்கே 12ல ஒரு ஆள் வைங்க. இந்த வரையும் சேர்த்துங்க, சேர்த்துங்க. 12.
விஜய் தான் 12.
வாங்க, எல்லாம் ஒண்ணுதான். அப்புறம் 12 எல்லாரும் சேர்த்து வைங்க. ரைட்டு, சந்தோஷம். கொஞ்சம் விரிஞ்சு வந்து மக்கள் நிற்கிறாங்க. அப்படியே இங்கிட்டு வாங்க.
அப்படியே வாங்க.
முன்னாடி வாமா.
முன்னாடி வந்துருங்க.
அப்படியே முன்னாடி வா அம்மா. முன்னாடி வாங்க.
தம்பி வரியா?
அம்மா.
ஆமாம்.